Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீடுகளை நம்ம விற்பனைக்கு பண்ணிகிட்டு இருக்கோம் Chris land promoter YouTube சேனலில். இன்றைக்கி நீங்கள் இப்போ பார்க்குறது கொஞ்சம் பழைய வீடு தான், நல்ல பெரிய வீடு. ஒரு அஞ்சு சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. அஞ்சு சென்ட் இருக்குது. இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது உங்களுக்கு. கிழக்கு பக்கமும் பத்தடி பாதை இருக்குது, மேற்கு பக்கமும் பத்தடி பாதை இருக்குது. அப்படி ரெண்டு பக்கம் பாதை கொண்ட வீ வீடு தான் உங்களுக்கு. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. பேக்கில் சைடில் எல்லா பக்கமும் இந்த வீட்டுக்கு சுற்றிலும் வீடுகள் இருக்குது. இந்த வீடை சுற்றி வர மாதிரி இடம் விட்ருக்காங்க உங்களுக்கு. வீட்டுக்கு பேக் சைடில் நீங்கள் பார்க்கும்போது வீட்டு பேக் சைட்லேயும் கொஞ்சம் நமக்கு பெரிய இடமா உங்களுக்கு பிளைன் இடமா இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். பக்கத்தில் மரங்கள் எல்லாம் வச்சு விட்ருக்காங்க. வீட்டில் ஆள் இல்லாதனால நம்ம வெளியே வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம வரும்போது நீங்கள் உள்ளே பார்க்கலாம். உங்களுக்கு வீடு நீங்கள் உள்ளே பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வீட்டு பேக் சைடில் எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு பேக் சைடில் நல்ல பெரிய இடமா இருக்கும். ஒரு கேட்டும் போட்டிருக்காங்க. அந்த சைடு பேக்லேயும் வீடுகள் தான் இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை இருக்குது உங்களுக்கு. வீடு கொஞ்சம் பழைய வீடு. அஞ்சு சென்டில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் வீட்டுக்காரங்க கேட்குறது முப்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. முப்பத்தி எட்டு லட்ச ரூபா. அஞ்சு சென்ட் இடம், ரெண்டு பக்கம் பாதை. அஞ்சு சென்ட் ரெண்டு பக்கம் பாதை, வீடு, கரண்ட் இருக்குது உங்களுக்கு, பஞ்சாயத்து பைப்பு வசதி இருக்குது. இப்படி எல்லா வசதியும் இருக்குது இந்த வீட்டில். வீடியோ நல்லா பாருங்கள். இடம் கொஞ்சம் கூட வேணும் சொல்லும்போது இந்த வீடு உங்களுக்கு விலை குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு. நாகர்கோயிலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர். நாகர்கோயிலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டரில் ஆத்திக்காட்டு விளை சொல்லுவாங்க, அந்த ஏரியா சொல்லலாம். அது பக்கம், அது பக்கத்தில் சியோன்புரம் இருக்குது, தாமரைக்குட்டி விளை இருக்குது உங்களுக்கு. இந்த ஏரியாவில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. தாமரைக்குட்டி விளை சொல்லுவாங்க, ஆத்திக்காட்டு விளைன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. அந்த ஊர் பகுதியில் தான் நாகர்கோயிலேருந்து கரெக்டாக பீச் ரோடு வழியாக நீங்கள் வரும்போது உங்களுக்கு ஆறு கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. அஞ்சு சென்ட் வீட்டு மனை, பழைய வீடு, ரெண்டு பக்கம் பாதை, கரண்டு எல்லாமே இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.